எல்லாருக்கும் இனிய மாலை நேர வணக்கங்கள். இன்றைக்கி நைட்டு நான் தோசை தாங்க பண்ணியிருக்கேன் டின்னருக்கு. தோசையில் பார்த்தீங்கன்னா முட்டை தோசை, பொடி தோசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தோசை. இந்த பொடி தோசைக்கு நான் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அரைச்ச பொடி தாங்க. ரொம்ப ஃப்ளேவராக, ரொம்ப என்ன சொல்கிறது, அதனோட அரோமாவை அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது கூடவே அப்படியே ஒரு மசாலா டீயை போட்டு சாப்பிட்டதையும் வாவ் அப்படின்னு இருந்தது. பழைய கால நினைவுகள் வந்து அப்படியே அசை போட ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் இது மாதிரி ஃபீல் பண்ணி உங்களோட நினைவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதில் ஒரு பாடல் எனக்கு நினைவுக்கு வருதுங்க. நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை. ஸோ இப்படியான மெமரிஸ் ஏதாச்சும் உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? அது மாதிரி மெமரிஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.